நான் ஒரு வேலையில் இருக்கேன் இங்கே. சரி பார்த்து போங்க. அப்போ நாங்கள் இங்கே ஒரு இது கொடுக்க வந்திருக்கோம். நீங்கள் போனால் முன்கூட்டியே ஆ அப்போ அந்த போய் தெரியுமா போங்க.
DUEL DAILY NEWS சேனலுக்கு வணக்கம். அப்புறம் நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா பாளையம் பஸ் ஸ்டாண்ட் இங்கே இருக்கோம். எதுக்காக அப்படின்னா நம்ம ட்ரீஸ் ஃபவுண்டேஷன் சார்பாக வந்து பாத யாத்திரை போறவங்க பிஸ்கெட் பிஸ்கெட்டு தண்ணி பாட்டில், குளுக்கோஸ் அதெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. பாருங்க, ஒருத்தரா வாங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. ட்ரீஸ் ஃபவுண்டேஷன் முன்னாடி இருந்தே வந்து ரமணாளுக்கு ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி சஹார் சாப்பாடு, அது மட்டும் இல்லாம நிறைய உதவிகளும் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. நம்ம என்ன கொடுக்குறோம் எவ்வளவு கொடுக்குறோம் முக்கியம் இல்லை, கொடுக்குற மனசு தான் நம்மளுக்கு முக்கியம். அதனால வாங்க எல்லாருக்கும் எடுத்து கொடுப்போம். வேளாங்கண்ணிக்கு வந்து சைக்கிள்லேயே அப்படி யாத்திரை போறாங்க. இந்த ட்ரீஸ் ஃபவுண்டேஷன் நிறுவனர் ரியாஸ் ஐயா அவர்கள், அது மட்டும் இல்லாம அதோட பொருளாளர் சீதாராமன் சார், அடுத்தது மட்டும் இல்லாம செயலாளர் நம்மளுடைய ரவிக்குமார் சார் அவர்கள். வாங்க எடுத்து கொடுக்குறோம், ஒன்னா பார்ப்போம். ட்ரீஸ் ஃபவுண்டேஷன் மூலமா நம்ம வெயில் காலத்துக்கு
தம்பி, கல்வி, மருத்துவம், ரத்த தானம், வேலை வாய்ப்பு, நம்ம செய்யக்கூடிய பணிகள்.
ட்ரீஸ் ஃபவுண்டேஷன் மூலமா நிறைய மரங்கள், கல்வியெல்லாம் நடத்த வச்சிருக்காங்க. நம்மளுடைய நிறுவனர் ரியாஸ் சார் அவங்களே கேட்போம். சார், நீங்க வந்து இந்த கோடை காலத்துல என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இல்ல என்ன பண்ண போறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா?
கோடை காலத்தில் வந்து அடுத்து நீர்மோர் பந்தல் மக்களுக்காக கொடுக்கறதுக்கு ரெடி பண்ணிக்கிருக்கிறோம். அதுக்கடுத்து கல்வி சார்ந்து நிறையா பண்ணிக்கிருக்கோம். இலவச கம்ப்யூட்டர் பயிற்சி, பெண்களுக்கான இலவச டெய்லரிங் பயிற்சி, அரசு பள்ளி மாணவர்களுக்கு டியூஷனு. இது தவிர்த்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து டெய்லரிங் பயிற்சி எதுக்காக கொடுக்கணும், அவங்களுக்கு தொழில் முனைவர் ஆக்குறதுக்காக கொடுத்துருக்குறோம். கம்ப்யூட்டர் பயிற்சி அரசு பள்ளி மாணவர்களுக்கு இலவச பயிற்சியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ட்ரஸ்ட்டு சார்ந்து கல்லூரி மாணவர்களுக்கும் ஃப்ரீயாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இது தவிர்த்து ரத்த தானம் சேவை பணி பண்ணிக்கிருக்கோம். தேனி மாவட்டத்துக்குள்ள யாருக்கு ஒரு அவசர தேவைக்கு ரத்த தேவைன்னா அது ஒரு வாட்ஸ்அப் குழுமமாக கடந்த ஒரு மூன்று ஆண்டுகளாக பண்ணிக்கிருக்கோம். அது மூலமாக நிறையா பயனடைகிறாங்க. அவசர கர்ப்பிணிகள், விபத்தில் இதாகிறவங்க, ஒரு அறுவை சிகிச்சைக்கு தேவைப்படுறவங்க, இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு ரத்த தானத்துக்கு ரத்த தானம் பணி பண்ணுறோம். பசுமை சார்ந்த மரக்கன்று நட்டு அந்த பணியும் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். விழிப்புணர்வு, மக்களுக்கு தேவையான விழிப்புணர்வு சார்ந்த பணிகள் பண்ணிக்கிருக்கோம். கல்வி, மருத்துவம், வேலைவாய்ப்பு, வேலைவாய்ப்பு சம்மந்தப்பட்ட பயிற்சிகள், மாணவர்களுக்கு, கல்லூரி முடித்த மாணவர்கள், பத்தாவது பன்னெண்டாவது முடித்த மாணவர்களுக்கு வந்து நம்ம வேலைவாய்ப்புக்கான பயிற்சி கொடுத்து அதுக்கு வேலைவாய்ப்பு ஏற்பாடு செய்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். மற்ற பல சமூக பணிகளை முன்னெடுத்துக்கிட்டு இருக்கிறோம், மக்களுக்கான பணிகளை. இன்றைக்கி வந்து வேளாங்கண்ணி வந்து கோயிலுக்கு ஒரு நூற்றி பத்து பேர் சைக்கிளில் பயணம் போகிறாங்க. அவங்களுக்கு தேவையான குடிநீர், ஒரு குளுக்கோஸ், ஒரு பிஸ்கட் பாக்கெட் வந்து கொடுத்துக்கிருக்கோம். இதில் வந்து எங்களோட ஒரு தோழமையாக வந்து உத்தமாலய மக்கள் சமூக நல அறக்கட்டளை வந்து அவங்களுக்கு குடிநீர் பாட்டில் எங்கள்கிட்ட வழங்கி சேர்ந்து கொடுக்குறாங்க. இந்த நேரத்தில் அவங்களுக்கு ஒரு நன்றியை தெரிவிச்சு.
சார், நீங்க இப்படி கல்வி, மரம் நடுறது, இல்ல இந்த இலவச கம்ப்யூட்டர் பயிற்சி, இந்த ரத்த தானம் கொடுக்கறதுக்கு எல்லாருக்குமே இறைவன் உங்களை ஆசீர்வதிப்பார் சார். உங்க பணி சிறக்கட்டும். உங்க டியூல் டைரி சர்வா வாழ்த்து தெரிவிச்சுக்கிறோம்.
ஐநூறு குடியா குடியா.
கமலாவா எடு. தண்ணி எடுத்து
எஸ்.
எஸ்.
அண்ணா வாங்க.
ஆ சரி, அது அப்படி ஐடியா சரி.
சரி சரி சரி. இப்போ வர்ற சொல்லிடுறேண்ணே, நீங்கள் போயிட்டு தானே.
ஏன் அங்கிட்டு ரொம்ப முன்னாடி போகாதீங்க. வாங்க ஐயா, வாங்க வா. நீங்கள் போகல இல்லை? அப்போ நீங்கள் வழி வழி அனுப்ப போகிறீங்களாக்கும்? சரி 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 தம்பி, அப்படியே ஆ வாங்க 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 வா வா. நல்லா நல்லபடியாக போய் நல்லபடியாக கும்பிட்டு எல்லாருக்காக வேண்டிக்கங்க. வேணாம் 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 வேணாம். ஆ வா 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 வா. ஆ வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்கண்ணா. ஆ ஆ தம்பி, உங்கள் பயணம் சிறப்பாக இருக்கட்டும். என்ன இவருக்கு யூனிஃபார்ம் இல்லை? போங்க போங்க, முன்னாடி போங்கம்மா. வாங்க வாங்க. உங்களுடைய பயணம் சிறப்பாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். ஏய் தலைவருக்கு ஆ இங்கே கொடுங்க, இங்கே கொடுங்க. இந்த இவருக்கு ஆ கொடுத்தாச்சு, அவர் கொடுத்தாச்சு. எல்லாருக்காக வேண்டிக்கணுங்க. ஆ ஒரு ஆளுக்காக வேண்டிட்டு வந்துடாத ஐயா. ஆ போம்ல. ஆ ஆ ஆ ஆ தண்ணி தண்ணி இருந்தால் தண்ணி தண்ணி அவன் வெயிட் அதை சுமக்க முடியாது, பார்த்துக்க. தண்ணி தண்ணி இருக்குங்க.
போயிட்டு வாங்க. உங்களுக்கு இறைவன் நிறைவான ஆசீர்வாதத்தை நல்லா தருவார். போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. ஆ வாங்கிட்டேலா, வாங்கிட்டேலா? சரி சரி, வாழ்த்துறேன். பிள்ளையும் பார்த்துட்டு. ஏ டியூலு டியூலு கூப்பிட்றாரியா? டியூலு வாங்க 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 வாங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ தண்ணி மட்டும் வச்சு விடுங்க. அது அவர் அவருக்கு வச்சு விடுங்க. ஐயா வாங்க வாங்க வாங்க, வச்சு வச்சு விடு, வச்சு விடுங்க பாய். ஏ இங்கே கொண்டு வா. இங்கே இங்கே இன்னும் மூணு பேர் இருக்காங்க பாய், மூணு பேர் இருக்காங்க. வாங்க முன்னாடி முன்னாடி. அது வச்சாச்சு, அதை வச்சாச்சுங்க. ஆ இவருக்கு வச்சு வச்சு விடுங்க. ஆ இவருக்கு இவருக்கு வைக்கல. ட்ரீஸ் ஃபவுண்டேஷன், ட்ரீஸ் ஃபவுண்டேஷன் அவர் வந்து வார்டு கவுன்சிலரு, நகர் நலம். ஏ இன்னும் ரெண்டு, இன்னும் மூணு தம்பி. ஆ அப்படியே கொடுங்க. ஏன் இது வச்ச கொடுத்ததுக்கே கொடுக்காதீங்க. ஆ ஆ ஆ ஆ பா தம்பி வாங்க வா வா வா. பாப்பா நீங்கள் முன்னாடி வாங்க. இவர் கொடுங்க, இவர் கொடுங்க. ஆ அவர் கூட துண்டா கொடுங்க. தண்ணி தண்ணி வச்சிருக்காரு, துண்டு மட்டும் கொடுங்க. ஆ ஆ வாங்க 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 வாங்க. ஏ எடப்பாடி எடப்பாடியோட இதில் ஒரு இலாக்கா அப்படியே போட்டு போட்டு முன்னாடி போட்டோம்.
கொண்டு போங்க. என்ன கோவப்படாம கொஞ்சம் பார்த்து அனுசரிச்சு கூட்டு போங்க, சரியா? இன்னும் ரெண்டு பேரும் கூட வச்சு
ஆ ஆ ஆ வாங்க அப்படியே முன்னாடி வாங்க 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 பார்த்து.
ஆ வாங்க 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 வாங்க. சரி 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 சரி, சந்தோஷமாக போயிட்டு வாங்க, கவனமாக போயிட்டு வாங்க. வாங்க. கீழே கீழே. உங்கள் கோபம் நியாயமானது, ஆனால் நான் ஒரு ஐடியா பண்ணேன். ஆ அப்படி பேசி பேசி ஐடியா.
ஆ
அவரை மட்டும் அழகாடு, குரங்கு மாதிரி ஆடு.
சேலம் இங்க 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 ஏ சேலம் ட்ரீஸ் ஃபவுண்டேஷன்ல அத்தனை உறுப்பினர் இருக்காங்க. எல்லாரும் சிரிங்க.
அன்னைக்கு இருந்து இன்னைக்கு வரையில எனக்கு வந்து ஒரு ஆதரவு. அதனால வந்து அவரை பொறுத்தளவுக்கு எங்கிட்டயோ என் தம்பிட்டையோ பிள்ளைகிட்டயோ எல்லா அதிகாரமும் எல்லா உரிமையும் அவருக்கு இருக்கு. அவர் அடிச்சாலும் வந்தாலும் எங்களுக்கு ரோஷமே வராது.
தங்கத்தின் தங்கம்.
சரி, ஆரம்பிங்க.
சார் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன கூடி இருக்கோம் அப்படின்னா, ட்ரீஸ் ஃபவுண்டேஷன் மூலியமாக உத்தமபாளையம் ஆர்சி கிறிஸ்தவர்கள் மாலை போட்டு வேளாங்கண்ணி கோயிலுக்கு சைக்கிள் பயணமாக சென்று கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நீரும் பிஸ்கட் மற்றும் குளுக்கோஸ் கொடுக்கும்படியாக நான் உத்தமபாளையம் அவுட்டரில் வந்து நின்று இன்னைக்கு அவங்களுக்கு எல்லாத்துக்கும் சப்ளை பண்ணோம்.
ட்ரீஸ் ஃபவுண்டேஷன்
அதான் சொல்லு, அந்த ட்ரீஸ் ஃபவுண்டேஷன் நிறைய உதவிகள் செஞ்சிருக்காங்க. தொழில் தொழில் முனைவோர் பண்றாங்க, ஊனமுற்றோர்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்றாங்க, ஏழை எளிய மக்களுக்கு உதவி பண்றாங்க. இந்த மாதிரி ட்ரீஸ் ஃபவுண்டேஷன் மருத்துவ உதவி எல்லா உதவியும் பண்றாங்க. இதோட சேர்ந்து இந்த கிறிஸ்தவ மக்களுடைய புனித பயணத்திற்கு, சைக்கிள் பயணத்திற்கு நீர், பிஸ்கட், குளுக்கோஸ் எல்லாம் கொடுத்து இன்னைக்கு ஒரு ஆதரவு, பெரும் ஆதரவு கொடுத்துருக்காங்க. இங்க வந்திருக்கவங்க அனைவருக்கும் அனைவரின் சார்பாக அந்த பயணம் மேற்கொள்ளும் மக்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நகர் நல சங்கத்தை எல்லாத்தையும்
நம்ம நார்நாள்
ஆ
எழுங்க.
சங்கத்தின் சார்பா
நகர்
ஆ உத்தமபாளையம் நாரண சங்கத்தின் சார்பாக ட்ரீஸ் ஃபவுண்டேஷனுக்கு வாழ்த்துக்களை சொல்கிறோம். அதே போல புனித பயணம் மேற்கொண்ட கிறிஸ்தவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதே மாதிரி எங்களுடைய பதினொன்று பதினஞ்சாவது பதினஞ்சாவது வார்டு கவுன்சிலர் அவர்களுக்கு ட்ரீஸ் ஃபவுண்டேஷன் சார்பாகவும் உத்தமபாளையம் நாரண சங்கத்தின் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறோம்.
வார்டு வார்டு பதினஞ்சு பதினஞ்சு நீங்க ட்ரீஸ் ஃபவுண்டேஷன் சாரா சொல்றீங்க. ட்ரீஸ் ஃபவுண்டேஷனுக்கு வந்து DUEL DUEL சார்பா வந்து
ஆ அது ஒரு
நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ஆ
இதுக்கு வந்து தம்பி ஐநூறு கலந்துக்கிட்டு
ஆ தம்பி ஐயனா அதுபோல எங்களோட ட்ரீஸ் ஃபவுண்டேஷனாக இருக்கட்டும், உத்தமலை நாகராஜ் சங்கட்டாக இருக்கட்டும், எங்களுக்கு பேருதவி அனைத்திலும் எங்களுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்க டியூல் ஃபவுண்டேஷன் இந்த ஒரு சேனலுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். அதுபோல சிறப்பு விருந்தினர் ஐயனார்,
டேடியோட தம்பி ஐநார்.
ஆ நம்முடைய டியூல் வறியவர் வழிகாட்டியினுடைய முருகேசன் அவருடைய தம்பி ஐயனார் அவர்களுக்கு திருப்பூர்லேருந்து வருகை தந்திருக்காரு. அவருக்கு எங்கள் அனைவரும் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகள்.
டியூல் நியூஸ் வந்து படிப்படியாக மென்மேலும் வளர வாழ்த்துக்கள்.
ரொம்ப நன்றி,
டியூல் நியூஸ் மேலும் மேலும் படிப்படியாக உலகத்தரம் போற்றும் அளவுக்கு வளர வாழ்த்துகிறோம். நன்றி.
ரொம்ப நன்றி.
அவர் சார்பாக சரி வீடு.